ஹலோ வியூவர்ஸ், நான் Sivasankari Bhaskar. This is my kitchen chef வியான்லேருந்து. பெங்களூரில் எப்பவுமே உகாதிக்கு ஆயிட்ட நெக்ஸ்ட் டே ஒஸ்தொடுக்கு உகாதிக்கு சாப்பிட்ட ஸ்வீட்டெல்லாம் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நான்வெஜ் ஐட்டம்ஸுங்களாம் செய்வாங்க. நாங்களும் ப்ரான் பிரியாணி பெங்களூர் ஸ்டைலில் எப்படி ப்ரெஷர் குக்கரில் செய்கிறதுன்ட்டும் ghee roast, prawn ghee roast Mangalore restaurant style இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மூணு கப்பு பாஸ்மதி ரைஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சிடலாங்க. ஒரு கேஜி ப்ரான் ரெடி பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒம்பது பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வதக்கின பச்சை மிளகாவை ஒரு மிக்சியில் போட்டுட்டு கூடவே இஞ்சி பூண்டு ஒரு கை அளவு புதினா ஒரு கையளவு கொத்தமல்லியும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ப்ரான்ஸ் வதக்கிறதுக்காக ஒரு கடாய் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு பாதி வெங்காயம் பொடியாக சாப் பண்ணது போட்டு மஞ்சள் தூள் ப்ரான்ஸ் போட்டு ப்ரான்ஸ்க்கு தேவையான கல்லுப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அந்த ப்ரானோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடணுங்க. இது ஒரு கடாய் மூடி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போது தண்ணி விடுங்க. தண்ணி விடுற ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட்டை ப்ரான்ஸ் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் திருப்பியும் கொதிக்க வச்சிங்கன்னா மசாலா ப்ரான்க்கு நல்லா பிடிச்சிடுங்க. நல்லா பிடிச்சிட்ட டைம் இப்போது நீங்கள் ப்ரான்ஸை மட்டும் செப்பரேட்டாக ஒரு ஜல்லி கரண்டி வச்சுட்டு ஒரு தட்டில் செப்பரேட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மசாலா தண்ணி அப்படியே இருக்கணும். அந்த மிச்சம் இருக்கிற மசாலா கூட நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ப்ரெஷர் குக்கரில் செய்கிறப்போ ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி அளவு. ஸோ நம்ம மூணு கப்பு எடுத்துக்கிறதுனால நம்ம அந்த மெஷர் கரெக்டாக நீங்கள் மசாலா பேஸ்ட் கூட தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கடாயில் ஒரு பக்கம் சிம்மில் வச்சுருங்க. இப்போது ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் கீ போட்டுட்டு ரெண்டு பட்டை, பத்து லவங்கம், பத்து ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, கல்ஹுவா பாரப்பூ, ரெண்டு பே லீஃப் பிரிஞ்சி இலை போட்டுட்டு ஒரு பத்து கேஷ்யூ. வியானுக்கு பிரியாணியில் கேஷ்யூஸ் போட்டால் ரொம்ப பிடிக்கும். அவன் எப்பவுமே அதை விரும்பி சாப்பிடுவான். ஒரு நாலு வெங்காயம் லென்த் வைஸில் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு கையளவு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம ஊற வச்சிருந்த அரிசியிலேருந்து தண்ணி வடிச்சிட்டு நல்லா போட்டுட்டு அதுக்கு தேவையான அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போடணுங்க. நம்ம ப்ரான்ஸில் முதல்ல உப்பு போட்டுக்கிறதுனால பார்த்து கவனித்து போடுங்க. இதை நல்லா வதக்கிக்கணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அரிசி உடையாத அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போது நம்ம கொதிக்க வச்சிருந்த மசாலா பேஸ்ட்டு, மசாலா தண்ணி அதை இந்த அரிசி கூட ஊற்றிட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க. அரிசி உடையவே கூடாதுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணிவிடுங்க. உப்பு எதுனா கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமனோட ஜூஸும் போட்டுட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம செப்ரேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையாங்க ப்ரான்ஸ் ஒரு பிளேட்டில், அதை இதை மேலே சும்மா போட்டுடணும். எதுவும் மிக்ஸ் பண்ணவே வேணாங்க. போட்டுட்டு மூடி போட்டுட்டு ப்ரெஷர் நல்லா வர டைமில் நீங்கள் வெயிட் போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டுட்டு ஓப்பன் பண்ணால் சூப்பரான உதிரி உதிரியாக ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ ப்ரான் இப்போது நம்ம பிரியாணிக்கான கலர்ஃபுல் ரைத்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு கப்பு தயிருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா விஸ்க் பண்ணிட்டிங்கன்னா க்ரீமி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு பச்சடி தண்ணியாக ஓடவே ஓடாதுங்க. அது கூடவே கால் cup three types of bell peppers, red, green, yellow போட்டுட்டு நல்லா விஸ்க் பண்ணிட்டிங்கன்னா சூப்பர் கலர்ஃபுல்லாக ரைத்தா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சும்மா கூட நீங்கள் இந்த வெயில் காலத்துக்கு கப்பில் வச்சுன்னு சாப்பிட்லாம். இப்போ நம்ம restaurant style prawn ghee roast எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு கேஜி ப்ரானுக்கு ஒம்பது காஞ்ச மிளகா, இந்த மாதிரி ரெட் பேடிகை மிளகா தண்ணி போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சுடுங்க. ஒரு பேன் ஆன் பண்ணிவிட்டு மூணு டீஸ்பூன் தனியா, one teaspoon pepper, one teaspoon சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்மால் பீஸ் ஆஃப் புளி போட்டுட்டு இதெல்லாம் மிக்சியில் போட்டுட்டு நம்ம ஆற வச்சிருந்த காஞ்ச மிளகா ஒரு நல்லா கொதி கொதிக்க வச்ச காஞ்ச மிளகாவை போட்டுட்டு ஒரு பத்து கேஷ்யூ, ஒரு ஃபுல் பூண்டு தோலோடவே நல்லா போட்டுட்டு பேஸ்ட் பண்ணி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இன்னொரு பேன் ஆன் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ப்ரான்ஸ், மஞ்சள் தூள், ப்ரானுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவை இப்போது ப்ரான்ஸ் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. ஃபைனலி ஹாஃப் லைமோட ஜூஸ் போட்டுட்டு ஒன் டீஸ்பூன் ஜாகரி பவுடர், வெல்லம் பவுடரும் போட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு ஃபைனலாக சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இதே ரெசிப்பியை நீங்கள் chicken, mutton, mushroom, baby corn, பன்னீர்லேயும் try பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க.
Hi viewers, good morning all. இன்றைக்கி நான் என்ன டிப்ஸ் கொடுக்கலான்னா, பூண்டு எப்படி உரிக்கிறது அப்படின்றத சொல்லி கொடுக்க போகிறேன். ஒரு பூண்டை தனித்தனியாக பல்லுங்க எடுத்துட்டு வார்ம் வாட்டரில் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அதில் போட்டு கையில் ஷேக் பண்ணி விட்டோம்னா எல்லாமே வந்துடும். ஏன்னா அதோட தோல் வந்து சாஃப்டாகிடும். அப்படி உரிக்கும் போதே அழகாக வந்துடும். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, பாட்டில் மூடி இருக்கு இல்லையா, சின்ன பாட்டில் மூடி, அதை வந்து இந்த பூண்டு பல்லில் இப்போ மொத முனையில் இருக்கும் பாருங்கள், அதை வச்சு அழுத்தணும்னு வச்சுங்களேன், பூண்டு அழகாக தோல் உறிஞ்சிரும். மூணாவது டிப்ஸ் பார்த்திங்கன்னா, ஒரு காட்டன் துணியில் அந்த பூண்டுங்கெல்லாம் போட்டு சும்மா அப்படி மேடையில் நான் நல்லா கொஞ்சம் அடித்தோம்னா தானாக வந்துடும். உங்களுக்கு கை வலிக்காது, கை எரியாது.